அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட கடை பார்த்தீங்கன்னாக்கா ராஜேஸ்வரி விநாயகர் சிலை விற்பனை நிலையம். நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் தேர்முட்டியில் செகண்ட் கரகாரத்தில் காமாட்சி பட்டு சென்டருக்கு நேர் எதிர்ப்புறம் நம்மளோட கடை அமைஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட 1/2 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள் வந்து ரகரகமாக இருக்குது.
என்னென்ன வெரைட்டியில் சிலைலாம் இருக்குது?
அதில் வந்து நம்ம இந்த வருட மாடலாக வந்து அமர்க்களம் படத்தில் வர விநாயகர் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி மாடலில் வந்திருக்கு. அதே மாதிரி கையசைக்கிற மாதிரி நம்ம டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் செம்பருத்தி இலையில் இருக்க மாதிரி கஜமுக விநாயகர், தண்டாயுதம் பிடிச்சிருக்க மாதிரி விநாயகர், அப்புறம் நரசிம்மரை தாங்கியிருக்க மாதிரி விநாயகர், அதோட சிவன் முருகன் எல்லாமே தாங்கி தோளில் தாங்கியிருக்க மாதிரி விநாயகர்கள் வந்து புது புது மாடல் இந்த வருடம் வந்திருக்கு.
எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரலும் இருக்குது?
நம்மக்கிட்ட 1/2 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள் வந்து பலவிதமான ரகங்களில் இருக்குது. நம்மகிட்ட விலை வந்து நமக்கு ஆரம்ப விலையாக 80 ரூபாயிலிருந்து சில விலைகள் வந்து 60 ரூபாயிலையும் கிடைக்குது.
விலை எவ்வளோலேருந்து எவ்வளோ வரும்?
60 ரூபாயிலிருந்து நம்மக்கிட்ட 50,000 ரூபாய் வரைக்கும் சிலைகள் வந்து உயரங்களும் மாடல்களை பொறுத்தும் விலைகள் இருக்குது.
விற்பனை எப்படி இருக்குது? பொதுமக்கள் எப்படி இருக்காங்க?
பொதுமக்கள் வந்து சின்ன விநாயகர்களுக்கான வரவேற்பு அதிகமாக இருக்குது. பெரிய விநாயகர்களுக்கான வரவேற்பு வந்து ஒட்டுமொத்தமாகவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வருடம் வந்து ஆகஸ்ட் 27 வரதுனால செப்டம்பர் வருட வருடங்கள் வந்து செப்டம்பர் மாதங்களில் வரும். போன வருடம் செப்டம்பர் கடைசியில் வந்தது. இந்த வருடம் வந்து ஆகஸ்ட் கடைசியில் வரும்போது மக்கள் வந்து இன்னும் ஒரு மாதம் இருக்குது அப்படிங்கிற எண்ணங்களே இருந்தாங்க. அது இல்லாமல் இந்த நம்ம கோட்டை மாரியம்மன் பண்டிகை, ஆடி பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுனால உடனே விநாயகர் சதுர்த்தி வரும்போது மக்கள்கிட்ட வந்து அந்த ஆரவாரமும் விறுவிறுப்பும் வந்துட்டு அந்த பண்டிகை இதுலேயே இருக்குது. இன்னும் மீண்டு இதில் விநாயகருக்குள்ளே முழுமையாக வரலன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பேர் விழிப்புணர்வோட முன்னாடியே வந்து புக் பண்ணுறவங்களும் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.